உலகெங்கிலும் உள்ள விருச்சிக ராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கம். விருச்சிக ராசின்னு சொல்லவா, விருப்பமே இல்லாத வாழக்கூடிய ராசின்னு சொல்லவா? என்னம்மா இது, நீ எங்களை கிண்டல் பண்றியா? எங்க வாழ்க்கை உனக்கு அவ்வளோ வந்து இதா போயிடுச்சு. மற்ற ராசிகள்லாம் உயர்வா சொல்ற, எங்களை மட்டும் இவ்வளோ இறக்கி பேசுற அப்படின்னு ஒரு சிலர் நினைச்சாலும் நினச்சிக்கோங்க, நான் அந்த விதத்துல சொல்ல, வாழ்க்கை அந்த அளவுக்கு சோதனையா போயிடுச்சு. அதுவும் கடந்த 4 வருஷமா படாத பாடு. என்னதான் நல்லது நினைச்சாலும் நமக்கு நடக்கிறது கெட்டது, என்னதான் நல்லது செஞ்சாலும் நமக்கு வர்றது கெட்டது. கெட்ட பெயருக்கு அப்படியே முத்திரை குத்துன மாதிரி விருச்சிக ராசி தான். இந்த ஸ்டேஷனை பொறுத்த வரைக்கும் அந்த போலீஸ் ஸ்டேஷன்லாம் யாரோ ஒருத்தன் தப்பு பண்ணியிருப்பான், இவங்க வந்து சும்மா எதுவுமே பண்ணியிருக்க மாட்டாங்க. ஆனால் நல்லவனை தூக்கிட்டு வந்து போட்டு அந்த கேஸ் எழுதி விட்டுருவாங்க. அது போல எவனோ பண்ண தப்புக்கெல்லாம் உங்களுக்கு கை கட்டிடுவாங்க. நீங்க அந்த இடத்துல சம்மதமே பட்டிருக்க மாட்டீங்க. தானா தேடி வந்து வம்பு வழிய வந்து வம்பு இழுக்கிறது விருச்சிக ராசிக்காக தான் இருக்கு. என்னதான் பண்றது? சில நேரங்கள்ல நமக்கே அழுத்து போச்சு. அட போங்கடா, ஹே ஆமாடா நான் தான்டா பண்ணேன், நம்ம பண்ணியிருக்கவே மாட்டோம். ஒரு மாதிரி கோவத்திலேயே சொல்லிடுவோம். நம்ம வாழ்க்கையே வந்து வெறுப்பாகவும் கோவமாகவும் இப்படியே போகுது. சண்டை சச்சரவு விவாதம் இப்படியே போகுது. வர்ற கோத்துக்கு என்ன பண்றதுனே தெரியல. இப்படி ஆதங்கத்தை அழுத்தி வைத்து கொண்டிருக்கக்கூடிய வெட்டா எரிமலை மாதிரி வெடிச்சிருவீங்க. அப்படி ஒரு கோபதாபங்களோட வாழ்க்கை உருளுது. இப்படி சோதனைகளை மட்டுமே பார்த்துட்டு வந்த விருச்சிக ராசிக்கு இந்த பதிவு, தனிமையில தவிக்கூடிய விருச்சிக ராசிகளுக்கு ஒரு நல்ல மாற்றம் வரப்போகுது. இது நாள் வரைக்கும் என்ன நடந்துச்சோ எல்லாம் விடுங்க. ஆனா நடந்ததை சொல்ற கேட்டுக்கோங்க. ஏன்னா அப்பதான் இந்த பதிவு உங்களுக்கானதுன்னு உங்களுக்கு தெரியும். அதாவது நீங்க இது நாள் வரைக்கும் என்ன உணர்ந்துக்கிட்டீங்க? என்ன பண்ணாலும் நமக்கு நல்லது நடக்க போறதில்ல, என்ன நம்ம நல்லது நினைச்சாலும் நமக்கு நடக்கிறது ஃபுல்லா கெட்டதுதான். ஆனா இனி அந்த நிலை எல்லாமே முடிஞ்சுது. வெற்றிக்கான வழி திறக்க போகுது. விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த பதிவுங்கிறது உங்களுக்கு முழு ஜோதிட பயணமா இருக்க போகுது. நடந்தது என்ன, இப்ப நடந்துட்டு இருக்கிறது என்ன, வருங்காலம் எப்படி இருக்குங்கிறது தான் பார்க்க போறோம். கடந்த காலம் குறிப்பா 2020 to 24 வரைக்கும் விருச்சிக ராசிகளுக்கு வந்து சனி, ராகு, கேது மூன்றின் கூட்டு சோதனை. ஒருத்தங்க தனித்தனியா சோதிச்சாலே பரவாயில்ல, வாழ்க்கை முடிஞ்சு போயிடும். 3 பேரும் சேர்ந்துக்கிட்டு எப்படி வந்து டார்ச்சர் பண்ணியிருப்பாங்கன்னு பாருங்க. விருச்சிக ராசி அனுபவிக்காத கஷ்டம் இல்ல. டேய் நாய்ப்படாத பாடு பேய்படாத பாடுன்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா? அது போல பயங்கரமான கஷ்டம், அசிங்கம், அவமானம், போகாத இடம் இல்ல. சில பேர்லாம் ஜெயில் வரைக்கும் போயிருப்பீங்க. எல்லாராலையுமே தூற்றப்பட்டக்கூடிய ராசியா விருச்சிக ராசி இருந்திருக்கும். பெண்களுடைய நிலையெல்லாம் வெளியில சொல்ல முடியாது, கத்துறதா கதறதானே தெரியும். எல்லாருக்கும் நான் அப்படிதான் அப்படிங்கிற மாதிரி ஒரு பைத்தியம் பிடிச்ச நிலைக்கு மாறி இருப்பீங்க இல்லையா? வேலையும் தடை, தொழிலும் பெருசா இல்லை, குடும்பத்திலையும் சண்டை சச்சரவு, மன அழுத்தம், இதெல்லாம் அப்படியே பெரிய தண்டனை.
எண்ணெய் சட்டில போட்டு வறுத்தா கூட இவ்வளோ மன உளைச்சல் இருக்காதுடா அப்படின்ற அளவுக்கு கஷ்டப்பட்டிருப்பீங்க. இப்போ அந்த சோதனைகள் எல்லாமே உங்களுக்கு இது நாள் வரைக்கும் சனி பகவானை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சோதனை காலத்தை எல்லாத்தையும் நீங்க சாதனையாளர்களா மாத்த போறீங்கன்னு உங்களுக்கு ட்ரைனிங் கொடுத்த பீரியட்னு வச்சுக்கோங்க. ஏன்னா இந்த 4 வருடம் தான் உங்களுடைய பலம் என்ன, பலவீனம் என்ன, யாரு நல்லவங்க, யாரு கெட்டவங்க, நம்ம என்ன செஞ்சுட்டு இருக்கோம், இது நாள் வரைக்கும் நம்ம யாரை நம்பிட்டு இருந்தோம், போலி உறவுகள் யாரு, உண்மையான உறவுகள் யாரு, இப்படி எல்லாத்தையும் வெட்ட வெளிச்சமா தெரிஞ்சுக்கிட்டீங்க. ஓகேவா? அதாவது ஒளிஞ்சிருந்த மறைஞ்சிருந்த எல்லா கெட்டதும் உங்களுக்கு வெளிச்சத்துக்கு கொண்டு வந்து விட்டாரு சனி பகவான். இப்போ அந்த சோதனை வந்து முடிஞ்சிட்டே இருக்கு. அடுத்து சுத்து வந்து உங்களை உயர்த்துவதற்கான காலம் ஆரம்பமாக போகுது. இப்ப என்ன நடந்துட்டு இருக்கு? 2025ல இருந்து ஓகேங்கிற மாதிரிதான் வாழ்க்கை ஓடுது. செவ்வாய் உங்களுடைய அதிபதி வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப வலுவா இருக்கார். இதுக்கான அர்த்தம் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, முந்தைய தோல்விகளை தாண்டி மீண்டும் நீங்க எழுந்து வரக்கூடிய சக்தியை பெற்றுட்டு இருக்கீங்க அப்படின்னு அர்த்தம். குறிப்பா அந்த அக்டோபர் நவம்பர் மாதம் வரை அமைதியா இருங்க. 2025 பிறகு பாருங்க, டிசம்பர்ல இருந்தே வச்சுக்கோங்க. அக்டோபர் நவம்பர் மட்டும்தான். டிசம்பர்ல இருந்தே 2026 ஜனவரி முதல் உங்களுக்கு புதிய கதவுகள் திறக்கும். அதிர்ஷ்டம் உங்க வீட்டு வாசப்படில நிற்கும். புதிய வேலை, தொழிலை விரிவுபடுத்துவீங்க, கடன் குறையும், மெதுவா நல்ல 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 பலன்களை அனுபவிப்பீங்க. அதாவது விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வரக்கூடிய எந்த ஒரு நல்லதும் மெதுவா தான் வரும். ஆனா நிலைச்சிருக்கும். ஏன்னா சனியை பொறுத்த வரைக்கும் நாங்க முதுமை கிரகம்னு சொல்லுவோம். வயசானவங்க என்ன வேகமா நடப்பாங்களா? கிடையாது இல்லையா? ஸோ இவர் கொடுக்கக்கூடிய சோதனைகள் இது நாள் வரைக்கும் உங்களுக்கான அடித்தளமா இருந்துச்சு. இப்போ வந்து அந்த அடித்தளம் வந்து நல்லா வலுவா இருக்கு. பில்டிங் மேல பில்டிங் கட்டி உயரத்துல உட்காரக்கூடிய காலம் இது வந்து நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். சரியா? நான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், சாகிற வரைக்கும் இப்படிதான் கஷ்டப்படுவேன், அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. அப்படியே எல்லாத்தையும் சுத்தமா பெரிய லப்பர் எடுத்து அழிச்சிருங்க. நீங்க நல்லா இருக்க போறீங்க. இந்த நினப்பு மட்டும் தான் உங்க மனசுல இருக்கணும். இதுல வந்து தொழிலை பொறுத்த வரைக்கும், உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க எந்த தொழில் வேணா செய்யுங்க, எந்த உத்தியோகத்துல வேணா இருங்க, கூலி வேலை கூட செய்யுங்க. ஆனா ஒரு விஷயம் சொல்ற கேட்டுக்கோங்க. அரசாங்க உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு நீண்ட நாட்களாக நீ எதிர்பார்த்த பதவி உயர்வு கிடைக்கும், நல்ல மாற்றம் வரும், புதிய பொறுப்புகள் கிடைக்கும், பண விஷயமும் நல்ல கையில இருக்கும். தனியார் தொழில வேலை பார்க்குறீங்களா, வெளிநாட்டு வாய்ப்புகள் வரும், சம்பளம் உயரும், புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். அதே போல சொந்தமா தொழில் செய்றீங்க, ஆண்களா இருங்க பெண்களா இருங்க, சின்ன தொழில பெரிய தொழில கோடி கோடியா சம்பாதிக்கிறவங்க இதே பலன்கள் தான். 2026 முதல் வியாபாரம் மெல்ல மெல்ல நிலை பெற்று நல்ல வளர்ச்சி அடைவீங்க. இது வரைக்கும் லாபமே இல்லாம இருந்த இடத்துல இனி லாபம் மல மல மலன்னு கொட்ட போகுது, எல்லாம் மாறப்போகுது. இது விவசாயம் பார்க்குறியா, கைவினை பொருள் பண்றியா, புத்தகம், கலை, மீடியா எல்லா துறை சார்ந்த விருச்சிக ராசிக்காரர்களும் 2027க்குள்ளாம் பாருங்க, பேரு புகழ் அப்படியே கொடி கட்டி பறக்க போறீங்க. உங்களை பார்த்து ஏளனம் பேசினவன், எட்டி உதைச்சவன், நீ எல்லாம் ஒரு ஆளா, நீ எல்லாம் என் வாழ்றன்னு பேசினவங்க எல்லாரும் வாயை முட்டி நிப்பாங்க, கையை கட்டி நிப்பாங்க. ஏன்னா இப்படி அசுர வளர்ச்சியில வளர்ந்து நிக்கிறான் அப்படின்னு. ஒருத்தராலையும் உங்களை சீண்ட முடியாது அந்த அளவுக்கு. ஏன் அந்த கடவுளே இறங்கி வந்தாலும் 2027 வந்து உங்களை யாராலையும் ஒண்ணும் பண்ண முடியாது. ஃபூ அப்படின்னு ஊதிடுவீங்க.
பண வசதி பொருளாதாரம்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 2025 இறுதி முதலே 2026லாம் பணம் கையில சேரும். வெளியில மாட்டிருந்த பணம், முதலீடு ஒப்பந்த பணம் எல்லாமே திரும்ப உங்க கைக்கு வந்துடும். ஒரு ரிட்டர்ன் அப்படியே ஏமாந்துட்டேன்னு நினைச்ச பணம்லாம் திரும்பி கைக்கு வரும். ஆனா பண விஷயத்துல விருச்சிக ராசி எப்பவுமே கவனமா இருக்கணும். விருச்சிகம் மட்டும் இல்லை, மேஷ ராசிக்காரருக்கும் சொல்றேன். ஏன்னா விருச்சிக ராசிக்கும் மேஷ ராசிக்கும் செவ்வாய் அதிபதி. செவ்வாய் அதிபதியா இருக்கிறவங்க எல்லாருக்கும் ஒரு குறை இருக்கு. ஏன்னா ரொம்ப ஈஸியா செலவு பண்ணிருங்க, ரொம்ப ஈஸியா பணத்தை வந்து உங்ககிட்ட இருக்கிற ஏமாத்திட்டு போயிடுவாங்க. இதனால சேமிக்கிற பழக்கத்தை வளர்த்துக்கோங்க. உங்களால சேமிக்க முடியலையா, வீட்டுல இருக்கக்கூடிய சேமிக்கக்கூடிய நபர்கள் அவங்க கையில கொடுத்தா ஒருத்தர் ரூபாய் செலவு பண்ண மாட்டாங்க, பாதுகாப்பா இருக்குன்னு நினைக்க அவங்க கிட்ட கொடுங்க. தயவு செஞ்சு புதுசா வரக்கூடிய நண்பர்களை எக்காரணத்தை கொண்டு நம்பிடாதீங்க. உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸுங்கிறது செட் ஆகாது. வீட்டில் இருக்கிறவங்க மட்டும்தான் உங்களுக்கு உண்மையானவங்க. வீட்டில் இருக்கிறவங்களால மட்டும்தான் நீங்க நல்லா இருப்பீங்க. வீட்டை தாண்டி யாருக்கிட்டையுமே நல்லது கெட்டது பகிர்ந்து கொள்ள வேண்டாம். உங்களுக்கு ஆப்பு ரெடின்னு நினைச்சுக்கோங்க. தப்பி தவறி உளறிட்டு வந்துட்டீங்க அப்படின்னாலே, நல்லதை சொன்னாலும் சரி, இல்லை உங்களுடைய கஷ்டங்களை சொல்லிட்டு வந்தாலும் சரி, அது உங்களுக்கு ஆபத்துங்கிறது எழுதி வேணா வச்சுக்கோங்க. இது நாள் வரைக்கும் படாத படுபாடுறதுக்கான காரணமும் அதுவாக தான் நின்று இருக்கும். இது இல்லைன்னு உங்களால் மறுக்கவே முடியாது. இப்போ என்ன சொல்றேன் அப்படின்னா, சேமிக்கிற பழக்கத்தை வச்சுக்கோங்க. பண விஷயத்துல கராரா இருங்க, யாரையும் நம்பிடாதீங்க. 2027 to 2030லாம் இப்போ உங்களுக்கு ஒரு பெரிய கேள்வி இருந்துச்சு. என்னன்னா, எப்போதானா என் வாழ்க்கை நல்லா நிலையில மாறும், எப்போ நான் நல்லா இருப்பேன் அப்படின்னு நினைச்சீங்க இல்லையா? நீங்க நிதி ரீதியா உறுதியான நிலைக்கு வரப்போறீங்க. 2027 to 2030 எழுதி வேணா வச்சுக்கோங்க. இது வந்து சத்தியம். அதே போல குடும்ப உறவு ஆரோக்கியம், குடும்பம் சண்டை சச்சரவு, உறவுகள்லாம் பொறாம பொச்சரிப்பு, ஆரோக்கியம் அது அதுக்கு மேல படாத பாடு கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன். குடும்பத்துல இருந்த பதட்டம், புரியாத நிலை இனி எல்லாமே குறைய போகுது. குடும்பத்துல சந்தோஷம் நிலைக்க போகுது. ஒருத்தருக்கு ஒருத்தர் நல்ல புரிதலோட எடுக்க போறீங்க. நல்ல காரியங்களை ஒட்டு மொத்தமா ஒன்று சேர்ந்து நடத்த போறீங்க. உங்களுடைய தலைமையில நடக்கும்னு நினைச்சது போலவே எல்லாமே சிறப்பா நடத்த போறீங்க. திருமண வாழ்க்கை சீரா இருக்கும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும், உறவுகள்லாம் திரும்ப வந்து சேருவாங்க. ஆரோக்கிய ரீதி 2026க்கு பிறகுலாம் நல்ல உற்சாகம் கிடைக்கும், மன அமைதி கிடைக்கும், உங்களுடைய நம்பிக்கை மீண்டு வரும். அப்படி ஒரு நிலை. ஒவ்வொரு நாளும் காலை 6 மணி முதல் 7 மணி வரை சூரிய வழிபாடு செய்யுங்க. இந்த வெளிச்சம் வாழ்க்கையில நிலைச்சிருக்குனாக்கா சூரிய பகவானை வழிபாடு செய்யணும் விருச்சிக ராசிக்காரங்க. அதே போல அனுதினமும் ஓம் அனுமதே நமக இந்த மந்திரத்தை ஜபம் பண்ணுங்க 108 முறை. மன வலிமை அதிகமாகும். விருச்சிக ராசி எங்க உடஞ்சு போகுது தெரியுமா? நல்ல அப்படியே கரடுமுரடா ஆள் தான். ஏய் எவனும் என்கிட்ட ஏமாத்த முடியாது, எவனும் என்ன தொட முடியாது அப்படின்னு பேசுவீங்க. கடைசியில பார்த்தா ஈஸியா சிம்பிளா ஏமாந்துருக்கும். சின்ன பிள்ளை கூட ஏமாற விஷயத்துல ஏமாந்துருப்பீங்க. ஸோ நமக்கு மன வலிமை ரொம்ப முக்கியம். மன வலிமை அப்படின்னாக்க மன வலிமையும் சரி, உடல் வலிமையும் சரி, நம்முடைய ஆஞ்சநேய பெருமான் தான். ஸோ அவரை அனுதினமும் நீங்க வழிபாடு செய்தே ஆக வேண்டும். அப்படிதான் சனிக்கிழமையில ஆஞ்சநேய பெருமானுக்கு விரதம் இருங்க. தினமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா செந்தூரம் இருக்கு இல்லைங்களா, அதை வந்து நெத்திலிட்டுக்கோங்க. உங்களுக்கு ஒரு பரிகாரம் சொல்றேன் கேட்டுக்கோங்க. ஒரு டப்பா நிறைய புதுசா செந்தூரம் வாங்கிட்டு போய் சனிக்கிழமையில அனுமனுடைய வலது கட்டை விரல் பாதத்துல தடவி பூஜை பண்ணி திரும்பவும் அதை வந்து எடுத்து கொடுக்க சொல்லி தினமும் வீட்டுல வச்சு பயன்படுத்துங்க. வீட்டுல கூடிய எல்லாரும் பயன்படுத்துங்க. எந்த அளவுக்கு உங்களை ஒருத்தன் வந்து ஏமாத்துன்னு வந்தாலும் சரி, அந்த அவனால தலைகீழ தண்ணி குடிச்சாலும் முடியாது. அந்த அளவுக்கு உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் சிறப்பா இருப்பீங்க. வெற்றி நமதே. இதோட விருச்சிக ராசி செய்ய வேண்டியது செய்யக்கூடாது. ஃபர்ஸ்ட் செய்ய வேண்டியது சொல்றேன். ஒரு திட்டங்களை அமைதியா செயல்படுத்துங்க. நான் இதை பண்ண போறேன் அதை பண்ண போறேன்னு யார்ட்டையும் சொல்லாதீங்க. அமைதியா. அதே போல அனுமன் வழிபாடு, துர்க்கை அம்மன் வழிபாடு தவறாம பண்ணுங்க. அனுமனை சனிக்கிழமையிலும் துர்க்கை அம்மனை வெள்ளிக்கிழமையிலும். அது ராகால துர்க்கை அம்மனுக்கெல்லாம் எலுமிச்சம் பழத்தால அந்த விளக்கு போடுவாங்க இல்லையா, நெய் தீபம் ஊற்றி விளக்கு போட்டு பாருங்க, சிறப்பா இருப்பீங்க. உங்கள் துன்பங்கள்லாம் தூர விரட்டி உங்களுக்கு வந்து தன்னம்பிக்கையும் தைரியத்துக்கும் துணையா நிற்பாங்க. அதே போல சிவப்பு அல்லது தங்க நிறம் அணிவது உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். இந்த நிறங்களான ஆடைகளையோ வண்டி வாகனம் ஏதாவது ஒண்ணு இந்த கலர்ல இருந்துச்சுன்னா உங்களுக்கு அதிர்ஷ்டம். புதிய வாய்ப்புகள் வரப்போது தைரியமா ஏத்துக்கோங்க. இல்லையே எனக்கு இது பழக்கம் இல்லையே, பெரிய பதவியா இருக்கே, பெரிய இதா இருக்கே, தைரியமா ஏத்துக்கோங்க. துர்க்கை அம்மனும் அனுமனும் உங்களுக்கு துணை நிக்கிறாங்க. எல்லாத்துக்கும் மேல நீங்க முருகப்பெருமானுடைய அம்சத்துல பிறந்தவங்க, போர் வீரர்கள். நீங்க போராடுறதெல்லாம் ஒரு மேட்ரா சொல்லுங்க? டக்கு புக்குன்னு எகிரி ஒரு கை பாத்துருவோம் இல்ல, தைரியமா துணிஞ்சு இறங்க. அதுல செய்யக்கூடாது. உங்க ரகசியங்களை எக்காரணத்தை கொண்டும் உசுரே போதுனாலே பகிர்ந்து கொள்ளக்கூடாது. பழைய எதிரிகள் கிட்ட வாக்குவாதம் பண்ணக்கூடாது. திடீர் கோபம், திடீர்னு முடிவெடுக்கிறது, இதெல்லாம் தவிர்த்தே ஆக வேண்டும். இது 3 விஷயத்த விருச்சிகம் செய்யலைன்னா ஒருத்தராலையும் உங்களால் ஒன்றும் பண்ண முடியாது. வெற்றி உங்க பக்கம்தான். 1000 ஊர் உலகமே எழுந்துச்சு நிக்கட்டும். உங்ககிட்ட உண்மை நேர்மை என்னைக்கும் இருக்கு. அது எப்படி செயல்படுத்துன்னு தெரியல. இத்தனை நாள் வரைக்கும் கண்ணை மூடி காட்டுல விட்ட மாதிரி இருந்துச்சு. வாழ்க்கை வெளிச்சமா மாறுது. சூரிய பகவான் அனுதினமும் நமஸ்காரம் பண்ணுங்க, அனுமனை வழிபாடு செய்யுங்க, துர்க்கை அம்மனை வழிபாடு செய்யுங்க, சிறப்பு சேரும். இதுல உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய குறிப்புகள் சொல்றேன், நோட் பண்ணிக்கோங்க. நிறம் சிவப்பு, தங்க நிறம், கருப்பு சில சமயம். எண் வந்து 958. திசை தென்கிழக்கு. தெய்வம் துர்க்கை அம்மன், அனுமன், சூரியன். கோயிலை பொறுத்த வரைக்கும் எந்த கோயிலுக்கு போனால் உங்களுக்கு சிறப்பு சேர்க்கும்னாக்க சூரியனார் கோயில், நாமக்கல் அனுமன் கோயில், காஞ்சி காமாட்சி. முடிஞ்சா உங்களுடைய வேண்டுதல் ஏதாவது பெருசா இருக்கு அப்படின்னாக்க வேண்டிக்கிட்டு காஞ்சி காமாட்சி அம்மனுக்கு உனக்கு நான் புடவை சாத்துறேன்னு வேண்டிக்கோங்க. எப்பேற்பட்ட வேண்டுதலா இருக்கட்டும் சத்தியமா சொல்ல நிறைவேற்றி கொடுப்பா. காக்கும் தெய்வம் காமாட்சி உங்களுக்கு அவங்க, மறந்துடாதீங்க. துர்க்கை அம்மன் கோயில்னு பார்த்தீங்கன்னாக்கா காஞ்சிபுரம், மதுரை, தஞ்சையில் இருக்கக்கூடிய கோயிலுக்கு போங்க. அனுமன் கோயில்கள் பார்த்தீங்கன்னாக்கா நாமக்கல், தஞ்சை, திருச்சி. சூரியன் கோயில் பார்த்தீங்கன்னாக்கா கும்பகோணம் அருகே இருக்கு. சரிங்களா? அதே போல திங்கள், செவ்வாய், சனி மாலை நேரத்துல வீட்டுல தீபம் ஏற்றி ஓம் ஹ்ரீம் துர்காயை நமக, ஓம் அனுமதே நமக, ஓம் சூர்யாய நமக இந்த 3 மந்திரங்களையும் 108 முறை ஜபம் பண்ணுங்க.
ஓகேவா? அதே போல துர்க்கை அம்மன் வழிபாடு செய்யறதுனால எதிரிகளையே நீங்க துவம்சம் செய்யும், எதிரிகளை வெல்லும் சக்தியை பெறுவீங்க. அனுமன் வழிபாடு மன உறுதி, முதல்ல உங்களுக்கு பயம் விலகும். அதே போல சூரியன் வழிபாடு செவ்வாயுடைய சக்தியை சமநிலைப்படுத்தி உழைப்புக்கு உண்டான பலனை கொடுக்கும், உழைக்கிறதுக்கான பலத்தை கொடுக்கும், பல மடங்கு உயரும். அதே போல ஏன் இத்தனை நாள் உங்க வாழ்க்கையில கஷ்டம் இருந்துச்சுன்னா, கடந்த சில ஆண்டுகளா சனி பிளஸ் ராகு உங்களை சோதனை மேல சோதனை பண்ணிட்டு இருந்தாங்க. ஓகேங்களா? இப்போ எப்பேற்பட்ட சோதனைகள் வந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய வகையில எதிரிகள்லாம் மிரண்டு போகக்கூடிய அளவுக்கு பெரும் சக்தியாளர்களாக மாறியிருக்கீங்க. இது நாள் வரைக்கும் இருந்த கஷ்டங்கள் உங்களுக்கு பெரும் என்ன சொல்றது ஒரு அனுபவம் தான். உங்களை வலுவாக மாற்றக்கூடிய அனுபவம். நம்ம சாமி சளியா மாறிட்டு இருக்கோம். ஸோ அதுக்கு உளியடி வாங்கி தானே ஆகணும். அப்படிதான் 2026க்கு பிறகுலாம் பார்த்துங்க, வெற்றியை உங்க கையில வச்சிருக்க போறீங்க. அது உடையாது, மாறாது. ஓகேங்களா? குறிப்பா 2026 ஜனவரி முதல் ஜூலை வரைக்கும் உங்களுடைய பல நாள் கனவுகள் எல்லாமே நிறைவேறக்கூடிய காலகட்டம். நீண்ட நாள் கனவுங்க நினைச்சது நிறைவேற்றக்கூடிய வாய்ப்பு அமையாதா? வீடு சம்மந்தமா இருக்கட்டும், வாகனம் சம்மந்தமா இருக்கட்டும், வேலை, திருமணம், குழந்தை பாக்கியம், தொழில், எல்லா விதமான சகல விதமான கனவுகளும் நனவாக போகுது. 2027 நேத்து நினைச்சா நம்ப முடியாத அளவுக்கு இன்னைக்கு வெற்றி உங்க கையில இருக்கும். பணம் எப்போ வரும் உங்க வாழ்க்கையிலனா 2025 இறுதியிலிருந்து 2026 உங்களுக்கு வந்து பணம் நல்லா வரவு இருக்கும். ஓகேங்களா? வெளியில மாட்டிக்கிட்டு இன்னைக்கு நாளைக்கு இழுத்தடிச்சிருந்த பணம்லாம் வந்து சேரும். வியாபார ஒப்பந்தம் வரும். அனைத்துமே மீண்டும் ராஜநட போட போறீங்க. பணம் எதுவாக இருந்தாலும் நீடிச்சு நலச்சு இருக்கும் விருச்சிக ராசிக்காரங்களை. சிறப்பான காலகட்டம் போகுது. அதே போல விருச்சிக ராசி எப்பவுமே ஒரே இரவுல செல்வந்தராக மாற மாட்டீங்க. ஆனா வாழ்க்கை முழுவதும் நீங்க அதை அனுபவிக்கக்கூடிய நிதிநிலையே பெறக்கூடிய ஜாதகம் உங்களோடது. உங்க மன அமைதியை பொறுத்த வரைக்கும் 2026 முதல் மன நிம்மதி வர ஆரம்பிக்கும். மன அழுத்தம், நம்பிக்கை இல்லாத துன்பத்தை அனுபவிச்சிருந்த உங்களுக்கு நல்லதொரு மாற்றம் வரும். சந்திர பகவானுடைய இயக்கம் உங்களுக்கு சாந்தமடைய வைக்குது. உங்களுடைய மனசு வந்து தெளிவாகும். தியானம் பண்ணுங்க, பிடிச்ச கடவுளை வழிபாடு பண்ணுங்க, அமைதி வழியை தேடுங்க. மிக முக்கியமா இந்த காலகட்டத்துல அமைதி, பொறுமை ரொம்ப முக்கியம். அதே போல தொழில் ரீதியா, உத்தியோக ரீதியா பார்த்தோம்னாக்க 2025 நவம்பர் முதலே புதிய வாய்ப்புகள் வரும். பழைய முயற்சிகள், தோல்விகள் இருந்தாலும் அதே தொழிலை மீண்டும் நீங்க எழுந்து நிற்கக்கூடிய சக்தி இருக்கு. தொழிலை விட்டு போயிடலாமா, உத்தியோகத்தை விட்டு போயிடலாமா, எங்கேயோ போய் கூலி வேலைக்கு போயிடலாமா, இல்லை பிச்சை எடுக்க போயிடலாமா கூட நினைச்சிருப்பீங்க. கண்டிப்பா இந்த காலகட்டம் உங்களுக்கு எல்லாத்துலேருந்தும் மீட்டு கொடுக்கும். அரசாங்க வேலையா இருக்கட்டும், தனியார் பதவியா இருக்கட்டும், உயர்வு, தொழில், புதுசாக தொழில் தொடங்கக்கூடிய அமைப்பு அனைத்துக்குமே நல்ல நேரம் ஆரம்பம். நீண்ட நாள் முயற்சி 2026 வரைக்கும் பெருசா மாற்றம் இல்லாதது கூட மாற்றம் பெறும். உங்களுடைய உழைப்புக்கு உண்டான அங்கீகாரம் கிடைக்கும், உயர்வு வரும். நீண்ட நாள் கேள்விகளுக்கு பதில் கிடைக்கும். செவ்வாயின் சக்தி சனி பகவானுடைய நிலை சேரும் போது முடிவுங்கிறது தாமதம் ஆகினும் நீடிக்கும் வெற்றி கிடைக்குது.
ஆரம்பத்துல செவ்வாய் பொறுத்த வரைக்கும் உங்களுடைய அதிபதி சனி ரெண்டு பேரும் சேர்ந்து சாதகமான கட்டத்துல வர ஆரம்பிச்சிருக்காங்க. இதன் விளைவாதான் விருச்சிக ராசியுடைய வாழ்க்கை முழுவதுமே இங்கதான் ஒரு விஷயத்தை நீங்க விருச்சிக ராசிக்கு நோட் பண்ணணும். வாழ்க்கை முழுவதுமே இந்த அதிர்ஷ்டம் தொடர போகுது. நீங்க எதிர்பார்த்த மாற்றத்துக்கான கதவுகள் திறக்க போகின்றது. இதுதாங்க உங்களுடைய வாழ்க்கையின் முக்கியமான திருப்பம். கடந்த 5-6 வருஷமா இருண்டு போன உங்க வாழ்க்கை, தடைப்பட்டு போன விஷயங்கள் எல்லாமே உங்களை விட்டு போக போகுது. என்னடா வாழ்க்கை இது அப்படின்னு வெறுத்து போன உங்களுக்கு, நல்ல வேளை நம்ம அந்த தப்பான முடிவு எடுக்கல, இல்லாட்டி இவ்வளோ நல்ல வாழ்க்கையை நம்ம மிஸ் பண்ணிருப்போம் அப்படின்னு உங்களை யோசிக்க வைக்கும். ஆனந்த கண்ணீர் வடிக்க வைக்கும். பயப்படாதீங்க. பயந்தாங்க எனக்கு பெரிய பிரச்சனையாவே இருக்கு. இனி நீங்க பயப்படவே மாட்டீங்க. யாரா இருந்தாலும் ஒரு கை பார்க்கக்கூடிய அளவுக்கு தன்னம்பிக்கை, தைரியம், செல்வம், குடும்ப ஆதரவு, போற இடம்லாம் உங்களுக்கு பெருமை சேரும். தொட்டதெல்லாம் பொண்ணா மாறும். தொட்ட காரியங்கள்லாம் வெற்றி பெறும். வெற்றிவேலுடைய துணையோட விருச்சிக ராசி வீர நட போட போறீங்க. எங்கும் ஜெயம் எதிலும் ஜெயங்கிற மாதிரி அப்படி ஒரு ராஜா வாழ்க்கை உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகுது. வாழ்நாள் முழுவதும் இனி வெற்றி தான். பணம் நல்லா வரும், உறவுகள் சிறப்பா இருக்கும், ஆன்மீக வழிபாடு, தொழில், கல்வி அனைத்தும் சேர்த்து உங்களுக்கு சிறப்பை சேர்க்க போகுது. இதோட நீங்க சென்னையில இருந்தீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு அதிர்ஷ்ட கோயிலுக்கு சொல்றேங்க, கபாலீஸ்வரர் கோயில் சென்னை. அதே போல காளிகை அம்மன் கோவில் மதுரை. ஓகேங்களா? உங்களுக்கு ஏற்ற தொழில்னு பார்த்தோன்னாக்கா ஆய்வுத்துறை, மருத்துவத்துறை, மனோ தத்துவம், ஐடி, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நிதி, அரசாங்க வேலை, சைபர் செக்யூரிட்டி, பெண்கள்னாக்கா ஆராய்ச்சி, கல்வி, ஆன்மீகம், சுதந்திர பயணம், ஆரோக்கியத்துறை, ஆண்களுக்கு அதிகாரத்துறை, பகுப்பாய்வு, நிர்வாகம், வணிகம், இது எல்லாமே சிறப்பாக இருக்கும். குறிப்பாக விருச்சிக ராசிக்காரங்க மாணவர்களாக இருக்கீங்க, இதை படிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா கூட உங்களுடைய மனம் வந்து ஆழமாக கவனிக்க ஆரம்பிக்குது. ஒவ்வொரு வேலையுமே சிறப்பாக செஞ்சு முடிப்பீங்க. இதோட எந்த உறவுகள் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும்? குடும்பத்தில் இருக்க பெரியவங்க, உண்மையான நண்பர்கள் உங்களுடைய வாழ்நாளில் ஒரு சிறந்த ஆதாரமாக செயல்படுவாங்க. எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது என்ன தெரியுமா? வெறுப்பு காட்டுறவங்க, பொறாமப்படக்கூடிய நண்பர்கள், தொழில் ரீதியாக வேலை ரீதியாக இருக்கக்கூடிய கூட்டாளிகள் எல்லாம் உங்களுக்கு பகையாளிகள் தான், மறந்துடாதீங்க. அதே போல் காதல் மற்றும் திருமணம், உண்மையான நம்பிக்கை கிடைக்கும். வெளிப்படையான உரையாடல் ரொம்ப அவசியம். இவங்க கிட்ட வந்து நீங்கள் வெளிப்படைத்தன்மை இருக்கலாம். செய்யக்கூடாது, பொறாமப்படாதீங்க, பொய்யான திட்டம் போடாதீங்க, மற்றவன் பண்ணுறான்ட்டு எதையும் பண்ணிடாதீங்க. இந்த காப்பி அடிக்கிற பழக்கம் கொஞ்சம் விருச்சிக ராசி இருக்கு. அவன் பண்ணிட்டால அவனை நான் வந்து அவன் பாஷையிலேயே போயிட்டு நான் அடிக்க போறேன் அப்படின்னு பண்ணுவீங்க. அதெல்லாம் வேணாம். வெறுப்பு பண்றது, பதட்டம் படுறது, எந்த ஒரு விஷயத்தையும் வந்துட்டு முன்கூட்டியே வந்துட்டு அது என்ன இருக்குங்கிறத தெரிஞ்சுக்காம போயிட்டு ஆவலா ஒரு விஷயம் செஞ்சுட்டு அப்புறம் கஷ்டப்படுறது, கடன் கொடுக்கறது, கடன் வாங்குறது, நம்பிக்கையற்ற உறவுகளை அதிகமாக நம்புறது, அதே போல சூழலுக்கு தகுந்த மாதிரி முடிவெடுக்க தெரியாம தடுமாறுறது, இதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கோங்க.
செய்ய வேண்டியது மனம் விட்டு பேசுங்க, நம்பிக்கை இருக்கிறவங்க கிட்ட இருங்க. ஆன்மீக வழிபாடு, துர்க்கை அம்மன் வழிபாடு, அனுமன் வழிபாடு, சூரிய பகவான் வழிபாடு. அதே போல பண ரீதியா தொழில் ரீதியா நிதானமா நடந்துக்கோங்க. எக்காரணத்தை கொண்டும் எந்த விஷயத்திலுமே விருச்சிக ராசி அவசரப்படக்கூடாது. அதே போல நல்ல நண்பர்கள் மற்றும் குடும்ப உறவுகளை மதிச்சு நடந்துக்கோங்க. புத்தக வாசிப்பு, ஆராய்ச்சி, தனிப்பட்ட மேம்பாடு, நன்மை செய்யக்கூடிய அமைப்பு. இதோட நீங்க செய்ய வேண்டிய பரிகாரம் அன்னதானம் பண்ணுங்க. முடிஞ்ச அளவுக்கு கல்விக்கு உதவி பண்ணுங்க. இது உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். விருச்சிக ராசியோட சக்தி என்ன? ஆழமான உணர்ச்சி, தீர்க்கமான முடிவு, நம்பிக்கை. அதெல்லாம் வந்து ஆனால் கரெக்டாக பண்ணணும். ரொம்ப நீங்கள் வந்து கவனமாக இருக்க வேண்டியது ரகசியம் காக்கணும். உங்கள் திறமை வந்து வாய்ப்புகள் வந்துச்சுன்னா பயன்படுத்தணும். குறைன்னு பார்த்தோம்னாக்கா கடுமையாக எதிர்க்கிறது, பொறாமப்படுறது, சுயநலம் கொஞ்சம் அதிகம் தான் நமக்கு. ஓகேவா? அது கொஞ்சம் மாற்றிக்கணும். உடைய செயல்பாடுகள் நல்ல வழியில இருந்தால் ஆழ்ந்த வெற்றி கிடைக்கும். தவறான வழியில போச்சுனாக்கா தனிமை தான், சிக்கல் தான். இதை உணர்ந்து செயல்படுங்க. பொதுவாகவே நீங்கள் ரொம்ப உணர்ச்சி வசப்படக்கூடியவங்க. வாழ்க்கையில சில சூழ்ச்சிகளை சூழல்களை புரிஞ்சுக்கிட்டு வாழ்ந்துட்டீங்க அப்படின்னா வாழ்க்கை உங்களுக்கு நல்ல வழி காட்டும். ஸோ இந்த பதிவுங்கிறது உங்களுக்கு நிறைய விஷயங்களுக்கு, அதாவது உங்கள் மனசில் இருக்கக்கூடிய விஷயங்களுக்கு எல்லாத்துக்கும் பதில் தந்திருக்குங்கிற நம்பிக்கையோட இந்த பதிவை நான் முடிக்கிறேங்க. அதே போல் சூரிய பகவானுக்கு, நவகிரகங்களை வீற்றக்கூடிய சூரிய பகவானுக்கு ஞாயிற்றுக்கிழமைகளில் 11 முறை வலம் வந்து நீர் அபிஷேகம் பண்ணுங்க, ரொம்ப சிறப்பு. அதே போல் தினமும் ஒரு 10 நிமிஷம் காலை வேளையிலையோ இல்லை மாலை வேளையிலையோ அமைதியாக உட்காந்து தியானம் பண்ணுங்க. கண்களை மூடி பக்கத்தில் ஒரு விளக்கை ஏற்றி வச்சுக்கோங்க. மனசை வந்து கற்பனை பண்ணிக்கோங்க. நீங்கள் இஷ்ட தெய்வத்தை உங்கள் கண்ணு முன்னாடி நிறுத்திக்கோங்க, சிறப்பாக இருப்பீங்க. ஓகேவா? குறிப்பாக கெட்ட நண்பர்கள், கெட்ட உறவுகள், இவங்க நமக்கு சரிப்பட்டு வரமாட்டாங்க, வீணாக சண்டை சச்சரவு தான் வரும் அப்படின்னாக்கா அவங்கள விட்டு ஒதுங்கிருங்க, நல்லா இருப்பீங்க. சொல்லப்போனால் என்னடா என் தலையில எழுதி அமைச்சிங்க, நான் என்னடா பிறவியாக பிறந்தேன் அப்படின்னு வருத்தப்பட்ட உங்களுக்கு உண்மையிலேயே 2030 வரத்துக்குள்ள ஒரு பிறவி மாற்றம், ஒரு மறுபிறவி எடுக்கக்கூடிய அமைப்பு வருது. பல வருடங்களாக நீங்கள் எதிர்நோக்கி இருந்த நிலைத்தன்மை, உயர்வு, சுயநம்பிக்கை எல்லாமே ஒன்று சேர்ந்து வரப்போகுது. சனி உங்களுக்கு பொறுமையும் அனுபவத்தையும் கற்றுக் கொடுத்துருக்கிறாரு. உங்களுடைய செயல்பாடுகளெல்லாம் ரொம்ப தீர்க்கமாக இருக்கும். எனக்கு யாருமே இல்லைன்னு நினைச்ச உங்களுக்கு நேரம், காலம் எல்லாமே சாதகம். தெய்வ அனுகூலம் பரிபூர்ணமாக உங்களுக்கு நிறைஞ்சிருக்கு. செவ்வாய் பொறுத்தவரைக்கும் மன உறுதியை வந்து பல மடங்கு உயர்த்தி வச்சிட்டார். மறுபிறவிங்கிற அர்த்தத்துக்கு நீங்க தான் காரணம். ஆனால் இதனால வரைக்கும் மரணம் வரைக்கும் போயிருப்பீங்க, அதை நான் மறுக்க மாட்டேன். ஸோ இந்த காலகட்டம் உங்கள் வாழ்க்கையே மேலே கொண்டு வரப்போகுது. பல முறை உங்கள் வாழ்க்கை வந்து தலைகீழாக கீழே போயிருக்கும். ஆனால் இனி அப்படி ஒரு நிலை வராது. முந்தையதை விட வலிமையானவளாக நீங்கள் இப்போ மாறியிருக்கீங்க. நிம்மதி கிடைக்குது, நல்ல வளர்ச்சி இருக்குது, நிலைத்த செல்வம், செல்வாக்கு, பேரு புகழோட அழகாக வாழ போறீங்க. எந்த துறைகள் இருந்தாலும் சரி, என்ன வேலை செஞ்சாலும் சரி, நீங்கள் யாரா வேணா இருங்க. இந்த பதிவு நான் சொன்னக்கூடிய பலன்கள் எல்லாமே விருச்சிக ராசி, விருச்சிக லக்னம், விருச்சிக ராசியில கூடிய ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் பொருத்தமாகும். உங்களுடைய சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி உங்க வாழ்க்கை நல்ல நிலையில மாறப்போகுது.
இது நாள் வரைக்கும் வெளியில சொல்ல முடியாத கஷ்டங்கள் அதிகமா இருந்துச்சு. ஆனா இனி அந்த கஷ்டங்கள் எப்படி சொல்ல முடியாம இருந்துச்சோ அதே போல சொல்லாத அளவுக்கு மறைந்து போகும். வாழ்த்துக்கள்.